ஆமாம், போயிடும்.
ஏத்தால ஒரு வண்டி வரும். நம்ம கூடையில மாற்ற கூட தான் பார்த்தேன்.
இல்லைன்னா அப்படி கூட போயிடும்.
போயிருமா? அவன் வேற இப்படி பண்ணி நிப்பாட்டியா?
சரி,
அந்த கொஞ்சம் சைடுல இறங்கி போக சொல்லுங்க.
எதுலையாச்சும் வைக்கணும்.
போட்டு போட்டுப்பா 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 போட்டு யாரு பேசுறீங்க?
போட்டோம் போட்டோம்
போட்டு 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 போட்டு.
போட்டோம்.
காரைக்கூட்டம் அருள்மிகு ஸ்ரீ சந்திரமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு சந்திரமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு
கொஞ்சம் தள்ளி போய்க்கணும், கொஞ்சம் ஓடிக்கோங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சாமித்தவர் நினைவாக வைகுண்டம் பெருமாள் பத்மநாத மங்களா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சின்னராஜ் நினைவாக வேல்முருகன் செக்காரக்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பாலன் சொக்கலிங்காபுரம் வெள்ளப்பாண்டி வெள்ளப்பாண்டி சாமி செக்காரக்குடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது மணியண்டி மாடசாமி துணை லட்சுமணன் குருசுச்சாலை சீதாலட்சுமி உள்ளூர். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு மாசானம் வீர மாசமா துளசிராஜா பாறைக்குட்டம் எஸ்ஆர் முத்தையா ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூரா. பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தங்கத்தனை மாறி ராஜாவா மருகாத்தனை முருகேசா செக்காரக்குடி முத்து சாமியா வீரபட்டி முத்து பருவாக்குடி நைனாரா நந்தியா. கடுமையான போராட்டம் வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பாலன் சொக்கலிங்காபுரம் வெள்ளப்பாண்டி சாமி செக்கார குடியா சின்னராஜ் நினைவாக வேல்முருகன் செக்கார லட்சுமணன் குறுக்குச்சாலை சீதாலட்சுமி முள்ளூரா மருதாந்தலை முருகேசா சங்கரபேரி மாரி ராஜாவா சக்கமால்புரம் செல்வமா கீழப்பட்ட முத்துவா சக்கரகுடி முத்து சாமியா சத்தியாரி தலைவாய் கலையா அல்லநாடு பேசியா சக்கமால்புரம் செல்ல சாமியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம்.
வாசான கீழே போட்டேன் தானே. ஆ ஆ
பிடிப்பதற்கு கடுமையான முதலாவது வந்து கொண்டிருப்பது அஞ்சா அஞ்சா நம்பர் பின்னாடி பின்னாடி முதலாவது வந்து கொண்டிருப்பது சாமி கருமையிலே செவல செவல மரம்னா தானே. சரி மாசானம் கீழே போட்டமா வைசாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களமா பாலன் சொக்கலிங்கபுரம் வெள்ள வெள்ளப்பாண்டிசாமி செக்கார குடியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா மாசானம் கீழப்பாட்டா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். மூன்றாவது வந்து கொண்டு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சின்னராஜ் நினைவாக வேல்முருகன் செக்கார குடியா லட்சுமணன் குறுக்குச்சாய் பாலன் சொக்கலிங்கபுரம் வெள்ளப்பாண்டிசாமி செக்கார குடியா. ஓட்டாளி கவனத்திற்கு வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு பேரப்புறம் கல்லு ரோடு வழுக்கல் ரோடு பேரப்புறம் கல்லு இருக்கு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு கருத்தை ஏற்று பிடிச்சு ஓட்டிக்காங்க, கவனமா ஓட்டிக்காங்க. வழுக்கல் ரோடு அடுத்த விடா முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருப்பது
ம் ஓடுங்க ஓடுங்க
முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஓடுங்கண்ணா ஓடுங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே பார்த்தா மாசானம் கீழே பார்த்தா
வேகத்தில் வந்தால் ஓட்டிக்கோங்க அண்ணா. சும்மா ஓடுங்க,
ரெண்டு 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 பதினாலு
சும்மா ஏற்றுங்கண்ணே, குறைக்காதீங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே பார்த்தா மாசானம் கீழே பார்த்தா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களமா சின்னராசு நினைவாக வேல்முருகன் செக்கார கோணமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா லட்சுமணன் குறுக்குச்சாலை சீதாலட்சுமி உள்ளூரா பாலன் சொக்கலிங்காபுரம் வெள்ளப்பா வெள்ளப்பாட்டிசாமி செக்கா செக்காரக்குடியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசான கீழப்பாட்டம் மாசான கீழப்பாட்டம். யாராவது அடைக்க கூடாது, உங்க மாட்டு அரசு மட்டும் ஓட்டிக்கோங்க.
கொஞ்சம் ஓடிங்க.
சைட்ல வரையில பின்னாடியில வண்டியில இருக்கணும் பாத்துக்கோங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கங்கரப்பேரி மாரிராஜா சக்கமால்புரம் எல்லா சாமியும் முத்துவா செக்காரக்குடி முத்து சாமியா. ஓட்டாளிகள் கவனத்திற்கு யாரா இருந்தாலும் அடைக்க கூடாது, உங்க மாட்டு அரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. சக்கமால்புரம் செல்வமா பருகாந்தலை முருகேசா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் நாள் வந்து கொண்டிருப்பது Vanamamalai Perumal Nachiyar S P hotel Kayathar S P Vanamamalai Perumal Nachiyar S P hotel Kayathar Kayathar Kayathar.
ஆ எங்கிட்டாச்சும் இடம் கிடச்சா விடணும்ண்ணே. ஆமாம், நிப்பாட்டணும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோபித்தவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் பத்மநாத மங்கலம்.
ஆ கொஞ்சம் அட்வான்ஸாக போயிட்டு நிப்பாட்டுங்க. அட்வான்ஸாக போயிட்டு நிப்பாட்டுங்கண்ணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே பார்த்தா மாசானம் கீழே பார்த்தா.
நிப்பாட்டும் போது அட்வான்ஸாக
நான்காவது வந்து கொண்டிருப்பது
இந்த செட்டில் போகும்போது ஃபுல்லாக காட்டிட்டு.
ஃபுல்லாக காட்டு.
வேல்முருகன் வெற்றாரக்குடி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது லட்சுமணன் குறுக்குச்சாலை லட்சுமணன் குறுக்குச்சாலை சீதாலட்சுமி உள்ளூர் சீதாலட்சுமி
நிப்பாட்டும் போது மட்டும் அட்வான்ஸாக போய் கொஞ்சம் நிப்பாட்டுங்கண்ணா.
ஆ சரிண்ணே.
உள்ளூர்.
இது டக்குன்னு தடம் வந்துட்டான்.
ஆறாவது வந்து கொண்டிருப்பது
ம் ம் ம்.
பால சொக்கலிங்காபுரம் வெள்ளப்பாட்டிசாமி செக்காரக்குடி செக்காரக்குடி.
எடுத்துக்கோங்கண்ணே, மேலே எடுத்துக்கோங்க. ஆ
இது நம்ம வத்தகர டிபெட் இல்லை அந்த மாடு.
தெரியும் தெரியும் தெரியும். வரதராஜபுரம் அந்த சைடு வச்சுக்கோங்க. அந்த சைடுண்ணே. ஆமாம், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. அந்த ரெண்டு மாட்டை மட்டும் எடுத்துட்டு வந்துடுங்க. டக்குன்னு டக்குன்னு விடுங்கண்ணே. பிரிக்காங்க பாருங்க. ஓடுங்க ஓடுங்க. போட்டுண்ணே போட்டுண்ணே. போட்டு.
அப்படியே வந்துருமா
அதான் அதான் டக்குன்னு போயிருங்க. அதான் அதான் பார்த்து இன்னும் சல்லுன்னு இழுத்துடலாம். பார்த்தனே வளைவு இருக்குது. இந்த சைடு வளைவில் எல்லாமே இந்த இந்த சைடு தான் வரும். சரி வந்துடலாம். அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. திருப்பி திருப்பி திரும்ப திரும்புங்க திரும்புங்க திரும்புங்க.
திருப்பிடுவா. நம்ம ரைட்ல போயிட்டான்.
ஆமாம் ஆமாம்.
மாடு வந்துட்டுனா இவன் அங்கே போனாங்க இந்த ரெண்டு மாடும் பத்து கிட்ட போய் நின்றுக்கிட்டோம்னா எத்தனை மாறி போயிருது.
ம் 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 ஆமாம்.
போனோம்னா லெஃப்ட் மாறிடலாம்.
ஆ ரைட். மாடு ஏத்தாள் வருனே. அப்படியே போட்டுங்க.
மாடு
மாடு வந்து ம் போட்டும்ண்ணே போட்டும்ண்ணே போட்டும்ண்ணே.
முதலிடத்தை பிடிப்பதற்கு மாசாணம் கீழே பாட்டமா?
கொஞ்சம் மெதுவா
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய யாரும் அடைக்க கூடாது. சைத்தாரில் வண்டியில் இருக்காங்க. கோட்டாளிகள் பின்னாடி ரெண்டு மாடு சைத்தாரில் பின்னாடி வண்டியில இருக்காங்க. நான் சொல்றதை வச்சுக்கிறாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை Perumal Nachiyar S C hotel Kayathar, S C hotel Kayathar. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசாணம் கீழப்பாட்டம், மாசாணம் கீழப்பாட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம், வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். ஓட்டாளியில் கவனத்திற்கு வேகத்தை இருக்கு, வளைவு இருக்கு, பேவர் பிளாக் கல் இருக்கு. பாறை கூட்டம் அருள்மிகு ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூழ்குட்டு மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது Sri Vanamamalai Perumal Nachiyar S P hotel Kayathar, S P hotel Kayathar.
ஓட்டுங்கண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி.
இதில் விட்டுருவோம். இதில் ஏற்றி நிப்பாட்டுங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசாணம் கீழப்பாட்டம், மாசாணம் கீழப்பாட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி விஷ்ணு.
இந்த செட்டில் போகணுமா எங்கனையும் விட்டு போகணுமா?
அதை விட்டு எல்லாத்தையும் எடுத்து போயிடும்.
ஆ ரைட்.
ஆ, கலையூர் லோடு தானே இது?
ஆமாண்ணா, பெரிய மாட்டில் பின்ன வண்டி விட்டு வந்துட்டே இருக்கு.
தெரியுமா? ஆ ஆ சரி, அப்படியே எடுத்துக்கோங்க. அந்த செவலை பூர்ணி மாதிரியா இருக்குண்ணே. ஓடிங்க ஓடிங்க. போட்டு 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 போட்டு. ஆ ஆ ம் போயிடுங்க.
வந்து கொண்டிருப்பது
என்ன என்ன
பத்மநாத மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா மாரிராஜா வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் மாசானம் கீழப்பாட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி வெற்றியபதி முத்து வெற்றியபதி முத்து.
இதுலேயே போட்டு இதுலேயே போட்டு ஊர் வருங்க, முன்னாடி வருங்க. என்ன போட்டு போட்டு முன்னாடி
மூன்று வண்டிகள் தனியாக பதினான்கு வண்டியிலே மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது கொடிக்கு நீங்க கலை கொடிக்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார்.
கொஞ்சம் தள்ளி போடுங்க, தள்ளி போடுங்க, தள்ளி போடுண்ணே.
ஸ்ரீ வானமாமலை பெருமாள் Nachiyar S P hotel Kayathar S P hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லசாமி ஜக்கமால்புரம் செல்லசாமி.
ஆமாம், தள்ளி போட்டு தள்ளி போட்டு. கண்ணாடி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள். ரைட் ரைட்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது துணை சாரதி கச்சேரி தொள்ளாயிரம் கலை பிரதா.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. போட்டு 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 போட்டு
ராமச்சந்திராபுரம் சரவணன் ராமச்சந்திராபுரம் துணை சாரதி சரவணன். இரண்டா மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்ட மாசானம் கீழப்பாட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி வெட்டியபதி முத்து துணை சாரதி சங்கம்பட்டி பாண்டி சங்கம்பட்டி பாண்டி துணை சாரதி. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக Sri Vanamamalai Perumal Nachiyar S P hotel Kayathar S P hotel Kayathar போட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்ல சாமி கலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் பத்மநாத மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரி ராஜா ராமச்சந்திரன் சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் மாசானம் கீழப்பாட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி வெற்றிமதி முத்தும் சங்கம்பட்டி பாண்டி சங்கம்பட்டி பாண்டி. முதலாவது பாண்டி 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 முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டின் பந்தயத்தை முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தன்னை என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா Sri Vanamamalai Perumal Nachiyar S P hotel Kayathar S P hotel Kayathar ஓட்டி வருகின்ற ஜாரதி ஜக்கமால்புரம் செல்ல ஜாமி துணை சாரதி கலை.
ஓடுங்க.
அந்த மாடுக்கு முன்னாடி வந்துருக்கே. சைட்ல வர்ற பைக்கு முன்னாடி வந்திருக்கா. புல்லட்டுக்காரனே முன்னாடி வந்திருக்க. பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆவா, வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆவானே. பைக்கு முன்னாடி வந்திருக்கா. புல்லட்டுக்காரனே முன்னாடி வந்திருக்கா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரபேரி மாரிராஜா துணை சாரதி சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்ட மாசானம் கீழே போட்டம்.
கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்டம் மாசானம் கீழே போட்டம் ஓட்டி வருகின்ற ஜாரதி வெட்டியபந்தி முத்து துணை சாரதி பாண்டி சங்கப்பட்டி பாண்டிய. முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்ல ஜாதி கலை.
போட்டும் போட்டும் போட்டும். நடுவில் வைங்கண்ணே, நடுவில் வைங்க. நடுவில் நடுவில் நடுவில்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுவாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் பத்மநாத மங்கலம் போட்டி வருகின்ற ஜாரதி சங்கரபேரி மாரி ராஜா சரவணன்.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா மாசானம் கீழப்பாட்டா போட்டி வருகின்ற சாரதி வெட்டியபட்டி முத்து துரைச்சாரதி சங்கம்பட்டி பாண்டியன். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கொஞ்சம் ஸ்லோ போட்டுனேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டா நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்செட்டு மாட்டு பந்தயத்திலே முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற ஜாரதி ஜக்கமால்புரம் செல்லச்சாமி ஜக்கமால்புரம் செல்லச்சாமி துணைச்சாரதி கலை துணைச்சாரதி கலை.
அண்ணே இந்த மாடை விடுங்கண்ணே, இந்த மாடை விடுங்க. ஆ விடுங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
விட்டுடலாம்.
நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் பத்மநாத மங்கலம் ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரபேரி மாரி ராஜா துணைச்சாரதி சரவணன்.
ரைட்டு. ஒரு கிலோமீட்டர் தள்ளி போனாலும் அவருக்கா போங்க போங்கன்னு சொல்கிறார். கீழே போட்டும்ண்ணே, போட்டும் போட்டும்.
கீழே போயிடும். இந்த மாட்டில் போயிடும்.
ஆ போ. அப்படியே இதையும் விட்டுருங்கண்ணே.
விட்டுறவனே.
ஆ இதையும் விட்டுருங்க. இந்த பக்கம் ஆ அப்படியே இதையும் விட்டுருங்க. ஆ அது அந்த ரெண்டையும் அப்படியே ஓடிங்க. எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. ம் ஆ சென்ட்ரா வைங்கண்ணே.
ஓடுங்க ஓடுங்க. போதுண்ணே போதும். போட்டு போட்டு கொஞ்சம் ஓடிக்கணும்.
சரி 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 சரி.